வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மேஷராசி. ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சந்திரன் கேது சேர்க்கை நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை மூலமாக சில பாடங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மனசில் ஒரு விரக்தி மனப்பான்மை இருக்கும். அதாவது கவலை, உங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது நண்பர்களை பற்றிய கவலைகள் ஏற்படும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் சந்தோஷமாக இருப்பாங்க. பிஸ்னஸ் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்னால உங்களுக்கு பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். இன்ஃபேக்ட் சொல்லணும்னா உங்கள் வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள் விலகி வேலையில் அமர்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வயது முதிர்ந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட சங்கடங்கள் விலகி மனசில் ஒரு தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராசிநாதன் நீச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு கவலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் ராசினா ராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனும் நான்காம் வீட்டு அதிபதியான சந்திரனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள், சுகங்கள் அதிகரித்தல், தாயாரின் அனுகூலமான போக்கு மன நிம்மதிக்கு வழிவகுக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் நல்ல யோகமான பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். தன வரவு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ஆனால் மனசில் சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு காரணம் மூன்றாம் இடத்து சூரியனே தவிர ஏழாம் இடத்து சந்திரன் கிடையாது. மனக்லேசம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்று உங்களுக்கு பண வரவு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். ரிஷபராசி. ஆரோக்கியஸ்தானமான ருணரோகஸ்தானமான ஆறாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்த சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால உடல் ரீதியான மருத்துவ தேவைகள் பூர்த்தியாகி அதன் மூலமாக உடம்புல வியாதியெல்லாம் மறையறத்துக்குண்டான யோகம் ஏற்படும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். நல்ல செய்திகள் வரத்துக்குண்டான யோகம் இருந்தாலும் ஆரோக்கிய விஷயத்தில் மெத்தனம் காட்டாமல் இருப்பது நல்லது. கடன் சார்ந்த முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக இடமாற்றம், வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். சுகங்கள் அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கிய முன்னேற்றம் மன நிம்மதிக்கு வழிவகுக்கும்.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார ரீதியான பண வரவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இருப்பினும் உங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு வயசானவங்களுக்கோ இல்லை உங்களுக்கோ இல்லை உங்கள் குழந்தைகளுக்கோ மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆப்ரேஷன் செலவில்லை, மருத்துவ செலவு ஏற்படும். சளி தொந்தரவு போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்மைகள் ஏற்படுகின்ற வெற்றிகரமான நாள். மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான லாபங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கடன் சார்ந்த உதவிகள் கிடைப்பதில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாளாக இருக்கும். அலைச்சல் அதிகரிக்கும். தொழில் ரீதியான முயற்சிகளுக்காக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு கடல் கடந்து பயணிக்கும் வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல செய்தி வருகின்ற சாதகமான நாள். ஆரோக்கிய விஷயத்தில் அல்லது உடம்பு சார்ந்த உணவு வகைகளில் மெத்தனம் காட்டாமல் இருப்பது நல்லது. தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. மிதுன ராசி. ஐந்தாம் இடத்துல குரு பார்வையில் சந்திரன் இருக்கிறது. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் வளர்ச்சி ஏற்படும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு அறிவுபூர்வமான சிந்தனை வெளிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இணக்கமான வார்த்தைகளால் வெற்றிகள் பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உடன் பிறந்த சகோதரர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகும் வாய்ப்பு இருந்தாலும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. இதுவரைக்கும் உங்களுடைய பூர்வீக சொத்து பங்காளி சண்டையில் சொத்து விஷயமா ஏதாவது கோர்ட்டு கேஸ் இருந்ததுன்னா அதில் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாளாக இருக்கும். மூத்த சகோதரர்கள் வழியில் ஆலோசனைகள் கிடைக்கப்பெற்று அதன் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்கள் அல்லது மேல் அதிகாரிகளின் இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக உங்களுடைய அறிவுத்திறமை வெளிப்பட்டு அதற்கு அங்கீகாரமும் பாராட்டுதலும் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற, உத்தியோகத்தின் மூலமாக வருமானம் ஏற்படுகின்ற நல்ல நாள். சுய தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் ஏற்படுகின்ற நல்ல நாளாகவும் இருக்கும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்திலும் சரி உங்களுடைய உறவினர்கள் மத்தியிலும் சரி உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கும். கடகராசி. தொழில் விருத்திக்குண்டான முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்துறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இரண்டாம் இடத்திற்கு வக்ர சனி பார்வை உங்களுடைய தசமஸ்தானத்துக்கும் சேர்த்து இருக்கிறதுனால அந்த தசமஸ்தானாதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால சற்று தொழில் விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. பண விவகாரங்களில் தேவையற்ற வார்த்தைகளை பேசி உங்களுக்கு எதிராக உங்களுடைய சக பணியாளர்களை திரட்டும் வாய்ப்பு ஏற்படும். கவனத்துடன் இருப்பது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வீண் வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லதை ஏற்படுத்தும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு பிறந்தவர்களுக்கு இன்று தவறான வார்த்தைகளை பேசி உங்கள் உறவினர்கள் மத்தியில் அல்லது நண்பர்கள் மத்தியில் அவப்பெயரை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது குறிப்பாக வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் யாருக்காவது யாராவது வாடகை வீட்டில் இருந்து வாடகைக்கு இருந்தாலும் சரி, உங்கள் வார்த்தைகள் அவர்களின் மனதை காயப்படுத்தும். அதனால் உங்களுக்கு பகைமை பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அனாவசியமாக பகை உணர்ச்சியை வளர்த்துக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நான்காம் வீட்டு அதிபதி ராசிநாதன் பரிவர்த்தனை பெற்றிருப்பதும் அந்த நான்காம் இடத்திற்கு நீச்ச செவ்வாயின் நான்காம் பார்வை கிடைப்பதும் உங்களுக்கு வீடு தொடர்பான விஷயத்தில் தேவையில்லாத வழக்குகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிதானத்துடன் இருக்க வேண்டிய சங்கடமான நாள், அலைச்சல் மிகுந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் இந்த தேவையில்லாத அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக கடின உழைப்பு தேவைப்படும் சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு இன்று நேரம் போகிறதே தெரியாது. அதனால் உங்களுடைய மற்ற வேலைகள், குறிப்பாக வாழ்க்கை துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மெத்தன போக்கு இருக்கிறதுனால உங்கள் குடும்பத்தில் அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படும். வாக்குவாதங்கள் சூழ்நிலை அமைகின்ற சங்கடமான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கின்ற சங்கடமான சூழ்நிலை இருக்கின்ற நாள். அதாவது சங்கடம் கிடையாது, ஒரு சந்தோஷம் இருக்கும், ஆனால் கையிருப்பு கரையிறதேங்கிற ஒரு பயம், அதனால் செலவுகள் ஏற்படும். இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல், மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக சில புதிய முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும், உங்களுடைய மதிப்பை உயர்த்தும், செல்வாக்கை உயர்த்தும். சுகங்கள் அதிகரிக்கின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூமி தொடர்பான தொழில் செய்பவர்கள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அனாவசியமான வார்த்தை விரயங்களால் பண வருமானத்தில் தொய்வு ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. சிம்ம ராசி, இன்று தன வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக மனசில் சஞ்சலம் ஏற்படும். வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய அறிவுறுத்தல்கள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களின் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது உங்களுடைய நீண்ட நாள் ஆரோக்கிய குறைபாட்டுக்கு உண்டான மருத்துவ உதவி தேவைப்படக்கூடிய சூழ்நிலை அமைகின்ற காரணத்தினாலேயும் இருக்கலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பிற்கு. மனசில் இருந்த கவலைகள் விலகும், மன கிளேசங்கள் விலகிறதுனால சந்தோஷமான அனுபவங்களை பெறுவதற்காக எடுக்கும் முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். வெளியூர் பிரயாணங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு கையிருப்புகளை கரைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடல் கடந்து பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தொல் தொலைதூர பயணத்தில் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு இழுத்தடிப்பு வேலைகள் நடந்ததுன்னா அந்த இழுபறி நிலைமையெல்லாம் மாறக்கூடிய செய்திகள் வரக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற வாய்ப்பும் அதன் காரணமாக உங்களுடைய செல்வாக்கு உயரும் வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கும். ஆதாயம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. ஆன்மீக நாட்டம் அதிகரித்து குலதெய்வ வழிபாடு செய்வதற்குண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். தந்தை வழி உறவினர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கன்னி ராசி. குடும்பஸ்தானத்தில் குரு பார்வையில் சந்திரன் இருக்கிறது பண பலத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு தருகின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உத்தியோக ரீதியான தேவைகளுக்காக மேலதிகாரிகளின் ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காக செலவுகள் ஏற்படும். இன்ஃபேக்ட் ஒன்றும் சொல்லப்போனால் இன்னைக்கு உங்களுக்கு மனசாட்சிக்கு எதிராக சில தவறுகள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. லஞ்சம் போன்ற தவறுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய செல்வாக்கு குறைவ குறைவு குறைபடாமல் இருக்கிறதுக்கு, கரைபடாமல் இருக்கிறதுக்கு தவறுகளை இழைக்காமல் இருப்பது நல்லது. ஆனால் இன்றைக்கி வேறு வழி இல்லை. உங்கள் வேலையில் உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படுறதுக்கும் உங்கள் பேரில் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை களைவதற்கும் சில தவறான விஷயங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசாங்க வகையில் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கையிருப்புகள் உங்களை கையை பணத்தை கையை விட்டு செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. கவனத்துடன் இருப்பது நல்லது. வீண் செலவுகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இனிமையான வார்த்தைகள் மூலமாக குடும்பத்தில் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய நல்ல செய்திகள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதரர்கள், குறிப்பாக சகோதரிகள் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்துவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு பண வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விவசாய நண்பர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். வார்த்தைகளில் சற்று முன்கோபம் அதிகரித்தாலும் அதனால் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். உங்களுடைய செல்வாக்கு வார்த்தைகளில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இனிமையான வார்த்தைகளை பேச முயற்சி பண்ணுவது நன்மையை ஏற்படுத்தும். எதிரிகளை குறைப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். மதிப்பு மரியாதை உயரும் நாள். துலாம் ராசி. மனசில் இருக்கிற கவலை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால குழந்தைகள் எதிர்மறையாக செயல்படுவார்கள். உடன் பிறந்த சகோதரர்களுடன் கருத்து மோதல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் விவசாய நண்பர்களுக்கும் இன்று வேண்டத்தகாத செயல்பாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்கள் மனசில் சந்தோஷமாக இருக்கும், அதை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கு நேரம் இது. அதனால் நிதானமாக இருந்துக்கோங்க. வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்களுக்கு ஆலோசனை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது சந்திரமங்கல யோகம், கஜகேசரி யோகம் ஆகிய இரு யோகங்கள் உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதுனால, அதாவது ஏழு மற்றும் பத்தாம் இடத்துலேருந்து செவ்வாய் மற்றும் குருவின் பார்வையில் சந்திரன் வருது. யோகத்தை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு இருந்து வந்த அவப்பெயர் விலகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். நண்பர்களின் ஆலோசனை சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால வெற்றிகள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுடன் மனவேறுபாடுகள் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். மேலதிகாரிகளின் குதர்க்கமான பேச்சுக்களையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதனால் பெருசாக பாதிப்பில்லை. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வீண் அபவாத பெயர் ஏற்பட்டு பின் சரியாவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையில்லாத பேச்சுக்களை பேசி உங்கள் பே நேரத்தை வே வேஸ்டாகிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ உதவிகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மனதில் மனதில் கவலைகள் ஏற்படுகின்ற குழப்பங்கள் நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை நிமித்தமான முயற்சிகளில் மாற்றத்தை செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வீடு மாற்றுவது அல்லது வீடு புதிய வீடு வாங்குவதற்குண்டான முயற்சிகள் இன்று ஆதாயத்தை ஏற்படுத்தும். லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி. அனாவசியமான செலவு ஏற்படுறதுக்குண்டான நேரம் இது. அது உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயமாக இருந்தால் ஓரளவுக்கு நல்லது. ஆனால் புதுசாக தொழில் துவங்குறேன்னு சொல்லிட்டு எதையாவது செய்ய போக கையிருப்புகள் கரையும், வீண் செலவுகள் ஏற்படும். சிலருக்கு கடன் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வி விதண்டாவாதத்தை தவிர்ப்பதும் வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் உங்களுடைய நேர விரயத்தை தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். அரசாங்க அலுவலர்கள் சம்பந்தப்பட்ட உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சாதகமான நாள். இருப்பினும் கால விரயம் ஏற்படுகின்ற நாள். விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. கடன் சார்ந்த, ஆரோக்கியம் சார்ந்த அல்லது எதிரிகளின் தொல்லைக்காகவும் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் செலவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே சமயம் வீண் விஷயங்களில், தேவையற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருக்க முயற்சி பண்ணுவது உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயர்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அரசாங்க வகையில் அல்லது அரசாங்க அதிகாரிகள் வகையில் உங்களுக்கு செல்வாக்கு கிடைக்கிறதுக்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளால் உங்களுக்கு படிப்பினைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அதாவது உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு ஏதாவது ஒரு கிளாஸ் எடுப்பாங்க, அவர்கள் மூலமாக ஒரு படிப்பினையை கற்றுக்கொள்வதற்குண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்குது. இருப்பினும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய சோஷியல் ஸ்டேட்டஸில் பெரிய பாதிப்பு இல்லை. பண விவகாரங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். தனுசு ராசி. லாபஸ்தானத்தில் குரு பார்வையில் சந்திரன் இருக்கிறதும், லாபஸ்தானாதிபதி மற்றும் எட்டாம் வீட்டு அதிபதி பரிவர்த்தனை பெற்றிருப்பதும் எதிரிகளாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு நல்ல நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள், மன வருத்தங்கள் விலகும். இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகளின் விஷயத்தில் உங்களுக்கு பெருமைகள் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு லாபங்கள் பெருகும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சக நண்பர்கள் அல்லது உங்களுடைய பணியாட்கள் மூலமாக புதிய படிப்பனைகளை பெற்றுக்கொள்வதற்குண்டான யோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சிகள் வெற்றியை தரும். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். சகோதர சகோதரிகளால் இருந்து வந்த மனக்கவலைகள் விலகும். குறிப்பாக இளைய சகோதரர்கள் மூலமாக சில நல்ல செய்திகள் வருவதற்குண்டான நேரம் இது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றமும் தன வருமானமும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். எதிரிகளின் தொல்லை சற்று குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு அவர்களால் இருந்து வந்த வருத்தங்களும் தேவையற்ற இடர்பாடுகளும் விலகும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். நன்மைகள் ஏற்படுகின்ற செல்வாக்கு நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில் உதவிகள் கிடைப்பதற்குண்டான ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகி மன நிம்மதிக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. சாதகமான பலன்கள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். மகர ராசி. தசமஸ்தானத்தில் குரு பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால உத்தியோக ரீதியாக நன்மைகள் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை கட்டுவதற்குண்டான முயற்சிகள் தடைகளை தாண்டி மீண்டு எழுவதற்குண்டான நேரமாக இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். நான்காம் இடத்துல குரு இருக்கிறது உங்களுக்கு சில படிப்பனைகளை கற்றுக்கொள்வதற்குண்டான முயற்சியில் வெற்றியை தரும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சுய தொழில் செய்பவர்களுக்கு ஆலோசனைகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் எதிரிகளின் தொல்லை அடங்குவதற்குண்டான வாய்ப்பும் அமைகின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கும். தந்தையின் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய பூமி தொடர்பான வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இருந்து வந்த எதிர்மறை பேச்சுக்கள் மாறுவதற்குண்டான நெருங் நேரம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. இதன் மூலமாக விலகியிருந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்றிணைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும் அல்லது உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய செய்திகள் வரும். உடல் ரீதியான சோர்வுகள் மாறுவதற்குண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கின்ற சந்தோஷகரமான நாள். பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய விவசாய நண்பர்களுக்கும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் இன்று ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்பாலின நண்பர்கள் மூலமாகவும் இது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாபங்கள் பெருகக்கூடிய, தொழில் விருத்தி ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். கும்ப ராசி. பாக்கியஸ்தானத்தில் குரு பார்வையில் சந்திரன் இருக்கிறது. தடைப்பட்ட பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இளைய சகோதரர்களின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வெற்றிகள் கிடைக்கும். வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குதர்க்க எண்ணம் தலைதூக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. தந்தை வழியில் இருந்து வந்த அவருடைய ஆரோக்கிய சங்கடம் விலகுவதற்குண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்குது. அவருடைய ஆரோக்கிய முன்னேற்றம் உங்களுக்கு மன நிம்மதிக்கு வழிவகுக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி அடையிறதுக்குண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலமாக உங்களுடைய வியாபார வளர்ச்சிக்கும் தொழில் விருத்திக்கும் உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தடைவட்ட பாக்கியங்கள் நடந்தேறுவதற்குண்டான யோகமான பலன்கள் அமைகின்ற ஒரு நல்ல நாள். இருப்பினும் ஏதோ ஒரு சலிப்பு மனசில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய பலிதம் ஏற்படுகின்ற நல்ல நாள். தாயாருடனான மனஸ்தாபம் விலகும். தந்தையின் ஆரோக்கிய முன்னேற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மொத்தத்தில் குடும்பத்தில் இருந்த கவலைகள் விலகிறதுக்குண்டான நேரமாக இருக்குது. இருப்பினும் குழந்தைகளின் அறிவுபூர்வமான விஷயங்கள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால சிலருக்கு கடன் வாங்கும் யோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வம்பு வழக்குகள், கடந்த காலத்தில் நீங்கள் வாங்கிய கடனுக்கு உண்டான கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதன் மூலமாக உங்களுக்கு மனசில் ஒரு விதமான தடுமாற்றம், சலிப்பு, எரிச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. அதனால் நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு எரிச்சலோடு இருக்கிற சமயத்தில் வார்த்தையை விட்டீங்கன்னா உங்களுக்கு இழப்புகள் அதிகரிக்கும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படக்கூடிய ஒரு சாதகமான நாள். தசமஸ்தானாதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு இல்லை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற செவ்வ செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையில் சுக்கிரனும் அந்த ஆறாம் இடத்த அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது உங்களுடைய தொல்லைகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தொழில் ரீதியான உத்தியோக ரீதியான தவறுகள் மன்னிக்கப்படும் அல்லது மறக்கப்படும். அதனால் உங்களுக்கு ஒரு மீண்டும் ஒரு புனர்வாழ்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மீன ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வார்த்தைகளில் தெளிவான வார்த்தைகளை பயன்படுத்துறது நல்லது. குழப்பத்தில் நீங்கள் மனசில் இருக்கிற குழப்பத்தில் வார்த்தைகள் தவறாக பயன்படுத்தினால் உங்களுக்கு தேவையில்லாத மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பண விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கரெக்டான டேட்டை சொல்லுங்கள். சொல்ல கொடுக்க முடியலன்னா கொடுக்க முடியலங்கிறத பகிர்றதுக்கு ம மறந்துடாதீங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வார்த்தைகளே உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சொன்ன சொல் காப்பாற்ற முடியாத ஒரு சங்கடம் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார ரீதியாக சில தவறுகள் செய்வதற்குண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால அந்த தவறுகள் உங்களுடைய எதிர்காலத்தை பாதிக்காமல் இருக்க முயற்சி பண்ணுவது நல்லது. எதிரிகளை சம்பாதிக்கும் சூழ்நிலை இருக்கிறதுனால அனாவசியமாக யாருக்கிட்டையும் பகைமை பாராட்டாமல் இருக்கிறது நல்லது. வண்டி வாகன வகையில் அரசாங்க வகையில் செலவுகள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணவிரயம் ஏற்படுகின்ற சங்கடம் நிறைந்த நாளாக இருக்கும். குடும்ப விஷயம் வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு கையிருப்புகளை கரைக்கும். அதனால் செலவுகள் ஏற்படும். வீண் செலவுகள் ஏற்பட்டதுனால உங்கள் தேவைகளை விட அனாவசிய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் சற்று விட்டு கொடுத்து செல்ல முயற்சி பண்ணுவது நன்மையை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக உங்களுடைய செல்வாக்கு குறைகின்ற சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருந்துக்கோங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனம் ஆரோக்கியம் போன்ற விஷயங்களில் மெத்தன போக்கு இருந்ததுன்னா இழப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் காரணமாக செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. இருப்பினும் வார்த்தைகள் மூலமாக உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் மன வருத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால வீண் வார்த்தை விரயங்கள் சங்கடத்தை ஏற்படுத்துகின்ற நிலையில் இருக்குது. கவனத்துடன் இருப்பது நல்லது. குடும்பத்தில் எதிரிகளின் பலம் அதிகரிக்கின்ற சூழ்நிலை இருக்குது.